அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவுல எதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம்னா, நம்முடைய வாழ்க்கையில ஒரு வளமான வாழ்க்கையாக மாற்றும் அதிமதுர கட்டை வச்சு ஒரு பரிகாரம் செய்யும் முறையை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதுவும் இந்த தை மாதம் முடிவதற்குள் இந்த பரிகாரத்தை நம்ம மேற்கொண்டோம்னா ஒரு வளமான கோடீஸ்வர யோகத்தை வந்துட்டு பெறலாம். அதுவும் அன்றைய காலத்தில் அனைவரின் இல்லங்களிலும் சில பொருட்கள் வந்து முக்கியமானதாக இருக்கும். அந்த பொருட்களை வந்து மருத்துவ பயன்பாட்டிற்காக நம்ம பயன்படுத்துவாங்க. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சிறு குழந்தைகள் எல்லாம் வந்துட்டு இருப்பாங்க வீட்டில், கண்டிப்பாக வந்துட்டு அதை வச்சிருப்பாங்க. இதன் பேர் வந்துட்டு நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா அதிமதுர கட்டை தான் வந்துட்டு சொல்லுவோம். இந்த தை மாதம் முடிவதற்குள் இந்த கட்டையை வச்சு நம்ம இந்த ஒரு எளிமையான முறையில வந்து பரிகாரம் செஞ்சோம்னா நம்முடைய வாழ்க்கையானது ஒரு வளமான வாழ்க்கையாக மாறும். அதுவும் இந்த தை மாதமும் ஆன்மீக வழிபாட்டுல பரிகாரங்கள் செய்வதற்கு ஒரு முக்கியமான மாதம் அப்படின்னே சொல்லலாம். அதுவும் இந்த தை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை இந்த மூன்று நாட்களுமே நம்ம அம்பாளுக்கு உரிய நாட்கள். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது சுப நிகழ்ச்சிகள்ல வந்து நமக்கு தடைகள் வந்துட்டு இருந்துச்சுன்னா அது கண்டிப்பா வந்துட்டு நீங்கணும். அதே மாதிரி பெண்களுக்கு அவங்களுடைய கணவர்மார்கள் வந்துட்டு சொல் பேச்சையே கேட்க மாட்றாங்க, குடும்பத்தையும் வந்து சரியா வந்துட்டு கவனிக்க மாட்டேங்கிறாங்க, சரியா வந்துட்டு வேலைக்கு வந்து போக மாட்றாங்க அப்படிங்கிறவங்க அந்த பட்சத்துல வந்துட்டு இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இது எல்லாத்தையும் சரி செய்வதற்கான ஒரு அற்புதமான வழிபாட்டுக்குரிய மாதமா இந்த தை மாதத்தை வந்து நம்ம கண்டிப்பா வந்துட்டு எடுத்துக்கலாம் இந்த பரிகாரம் பண்ணுவதுக்கு அப்படிங்கறதுக்காக. இந்த தை மாதத்தில் ரொம்பவும் அதிகமான சிறப்பு நாட்கள் எல்லாம் வந்துட்டு வருது. இப்ப வந்து இன்னும் தை மாதம் முடிவதற்கு நமக்கு ஒரு வாரம் தான் வந்துட்டு இருக்கு. இந்த ஆண்டு தை மாதத்துல வந்து மொத்தம் வந்து இருபத்தொம்போது நாட்கள் மட்டும்தான் வந்துட்டு இருக்கு. அதாவது பிப்ரவரி பன்னெண்டாம் தேதியோட நமக்கு தை மாதம் வந்து முடிஞ்சிருது. பிப்ரவரி பதிமூணாம் தேதி வந்து நமக்கு மாசி ஒண்ணு ஆரம்பிச்சிடுது. அன்று வந்து நமக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம் வந்து ஆரம்பிக்குது. அதை பத்தி வந்து நம்ம அந்த சேனலை வந்து பதிவு போட்டிருக்கோம். வேணும்னா வந்துட்டு நீங்க போயிட்டு ஆஹ் பார்த்துக்கோங்க. சரி, இப்ப இருக்கக்கூடிய இந்த ஒரு ஆறு நாட்களில் இந்த ஒரு கட்டையை வந்து வச்சு நம்ம பண்ணக்கூடிய ஒரே ஒரு பரிகாரம், அதுவும் இந்த தை மாதத்திற்கு உரிய எல்லா விதமான வளங்களையும் நமக்கு கொண்டு வந்து வந்து சேர்த்திடும். அதுவும் இந்த தை மாதம் பிறந்து பொங்கலுக்கு பின்னாடி வந்த இந்த இருபது நாட்களில் வந்து எந்த ஒரு வழிபாடும் வந்து நம்ம பெருசா வந்து நம்ம எதுவுமே வந்துட்டு செய்யலை, பூஜையும் வந்துட்டு செய்யலை அப்படின்னாலும் பரவாயில்லைங்க. இருக்கக்கூடிய இந்த ஆறு நாட்கள்ல ஏதாவது ஒரு நாள், அதுவும் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை, இப்படி இந்த மூன்று நாட்களில் ஏதாவது ஒரு நாள் வந்து நாம இந்த பரிகாரத்தை வந்துட்டு செய் செய்யும்போது கண்டிப்பாக நமது வாழ்க்கையில வந்துட்டு முன்னேற்றமானது ஏற்படும். அதுவும் இந்த தை மாதம் முடிவதற்குள்ள இந்த பரிகாரத்தை வந்து நம்ம எதற்கு செய்யணும் அப்படின்னு வந்துட்டு சில கேட்கலாம். ஏன்னா தை மாதத்திற்கு பல சிறப்புகள் வந்துட்டு இருக்கு. அதாவது தை முதல் நாள் வந்துட்டு பொங்கல், அதே மாதிரி முருகப்பெருமான் வழிபாட்டிலேயே ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்த தைப்பூசம், தை அமாவாசை, சூரிய பகவானுக்கு உரிய ரத சப்தமி, கல்யாண சுப்பிரமணியர் விழா, வள்ளலார் ஜோதி தரிசனம், வாஸ்து நாள், இப்படி இந்த மாதிரி எல்லாமே வந்து இந்த தை மாதத்துல தான் வந்துட்டு வந்து இருக்கு என்றே வந்து சொல்லலாம். அதுவும் மற்ற மாதங்கள், அதாவது ஆடி, புரட்டாசி, மார்கழி, இப்படி இந்த மாதிரி மாதங்கள் வந்து எல்லாமே பொதுவாகவே ஆன்மீக வழிபாட்டுக்குன்னு ஒதுக்கப்பட்ட மாதம். ஆனால் மற்ற மாதத்தில் இத்தனை விசேஷங்கள் வந்துட்டு வருகு வருது அப்படிங்கிற போது அதை வச்சு நாம் வந்து யூஸ் பண்ணிக்கணும். அப்பேற்பட்ட இந்த அற்புதமான தை மாதத்துல இந்த ஒரே ஒரு கட்டை வந்து நம்ம கையில இருந்தாலே போதும். இப்ப நமக்கு ஞாயிற்றுக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் இருக்கின்றது. அதனால ஏதாவது ஒரு நாள் இந்த பரிகாரத்தை வந்துட்டு செய்துக்கோங்க. அதுவும் இந்த பரிகாரத்தை செய்யக்கூடிய அன்றைய தினம் வந்து நீங்க அசைவம் சாப்பிடாமல் விரதம் இருந்து வழிபாடு செய்வது என்பது ரொம்பவும் விசேஷம். இந்த கட்டையின் பெயர் வந்துட்டு அதிமதுர கட்டை. இது வந்து நாட்டு மருந்து கடைகளில் வந்துட்டு கிடைக்கும், வாங்கி வச்சுக்கோங்க. அதுவும் இந்த அதிமதுர கட்டைக்கு அதிக அளவிலான மருத்துவ குணங்கள் வந்துட்டு இருக்கு. அதாவது குரல் வந்து தெளிவாக இருக்க இந்த கட்டை வந்துட்டு பயன்படுகிறது. அதுவும் நமது தொண்டை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை வந்து நீக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த அருமருந்து என்றே வந்துட்டு இந்த அதிமதுர கட்டையை வந்துட்டு சொல்லலாம். இதை வந்து அதிமதுர கட்டைன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா வேர் என்றும் கூட வந்துட்டு சொல்லுவாங்க, அதிமதுர வேர் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. நீங்க கடையிலிருந்து வாங்கி வந்த பிறகு அதை கழுவி நல்லா சுத்தப்படுத்தி வச்சுட்டு நீங்க என்னைக்கு வந்துட்டு அந்த பரிகாரத்தை செய்ய போறீங்களோ அந்த நாளை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. காலையில எழுந்து நல்லா குளிச்சுட்டு நீங்க உங்க வீட்டு பூஜை அறையில விளக்கேத்தி வச்சுட்டு வழிபாடு பண்ணிக்கோங்க. அதற்கு பிறகு இந்த அதிமதுர கட்டை ஒன்று இல்லைன்னா வந்துட்டு இரண்டு மூன்று இப்படி வந்து இப்படி எடுத்துக்கிட்டு உங்க வீட்டு பூஜை அறையில நீங்க எந்த சுவாமி படங்கள் வந்து வச்சிருக்கீங்களோ அந்த சுவாமி படங்களோட பாதத்துல வந்து அந்த அதிமதுர கட்டையை வந்து வச்சு வச்சு எடுத்துக்கணும். அப்போ குலதெய்வத்தோட போட்டோ இருந்துச்சுன்னா அதன் பாதத்துல வச்சு எடுப்பது என்பது ரொம்பவும் சிறப்பானது. அப்படி எங்ககிட்ட இல்லை அப்படிங்கிறவங்க உங்களோட வலது கையில வந்து வச்சு இடது கையால் நல்லா மூடி இறுக்கமாக மூடி உங்களது குலதெய்வத்தை மனசார நினச்சிக்கோங்க. இந்த மாதிரி எல்லா பாதங்களிலும் வந்து வச்சு எடுத்த பிறகு ஏதாவது ஒரு ரூபாய் தாள், பத்து ரூபாய், இருபது ரூபாய், இல்லைன்னா நூறு ரூபாய், மேக்சிமம் வந்துட்டு ஒரு ஐநூறுரூபா வரைக்கும் வந்து வந்து வச்சுக்கோங்க. இப்படி ஏதாவது ஒரு ரூபாய் நோட்டை மட்டும் எடுத்துக்கிட்டு அந்த அதிமதுர கட்டையில வந்து கட்டையை வந்து அந்த ரூபாய் நோட்டு மேலே வச்சு நல்லா சுருட்டிக்கணும். சுருட்டிட்டு அந்த கட்டையை வந்து நல்லா வச்சு சுருட்டி நூல் வச்சு வந்து நல்லா கட்டிக்கணும். நூல் வந்து உங்களுக்கு பச்சை, மஞ்சள், சிவப்பு அப்படி அந்த கலரில் இருந்துச்சுன்னா ரொம்பவும் வந்துட்டு நல்லது. அதற்கு பிறகும் நீங்கள் திரும்பவும் வந்து சுவாமி படங்களோட பாதத்தில் வந்து வச்சு எடுத்துக்கிட்டு உங்கள் வீட்டு பீரோவில் வச்சிருங்க. இல்லைன்னா நீங்கள் தொழில் ஏதாவது செய்கிறீங்கன்னா அந்த இடத்துல வந்துட்டு அந்த வீட்டு கல்லா கல்லாப்பெட்டியில் வந்து வச்சிடலாம். இல்லை அங்கேயே வந்து வச்சிடுங்க. அந்த நோட்டை மட்டும் எக்காரணம் கொண்டும் வந்துட்டு செலவு பண்ணிடாதீங்க. இப்போ தை மாதம் வந்து வைக்கிறீங்கன்னா குறைந்தபட்சம் வந்துட்டு அது ஒரு மூணு இல்லைன்னா ஆறு மாத காலத்துக்கு வந்து அப்படியே விட்டுடுங்க. அதற்கு பிறகு ஒரு நல்ல மாதமாக, வழிபாட்டுக்குரிய மாதமாக வந்துட்டு நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு அந்த ரூபாய் நோட்டை மட்டும் வந்து எடுத்து பத்திரமா வச்சுட்டு அந்த கட்டையை எடுத்து தண்ணீரில் விட்டுடுங்க. திரும்பவும் இந்த மூன்று கிழமை, செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமை, இப்படி இந்த மூன்று கிழமைகளில் வந்து இதே மாதிரி இந்த அதிமதுர கட்டையை ரூபாய் நோட்டில் சுற்றி வழிபாடு பண்ணி பீரோவில் வச்சிடுங்க. இந்த பரிகாரத்தை பண்ணுவதற்கான முக்கிய நோக்கம், இந்த கட்டையில வைத்து நீங்கள் சுருட்டின ரூபாய் நோட்டை வந்துட்டு எக்காரணம் கொண்டு செலவு வந்து பண்ணிடக்கூடாது என்பதே வந்துட்டு ஆகும். அதுவும் இந்த அதிமதுர கட்டை என்ன செஞ்சிடும் என்று சிலர் நினைக்கலாம். அதிமதுர கட்டை அப்படிங்கிறது தன ஆக்ரோச மூலிகை ஒரு அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு பொருள். வாழ்க்கையில செல்வ வளத்தை ஏற்படுத்தி தருவதற்கான எல்லா விதமான வழிமுறைகளையும் வந்து இது நமக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதுவும் தை மாதத்திற்கு அதிகப்படியான விசேஷங்கள் வந்து இருக்கக்கூடிய இந்த மாதத்துல நீங்க நம்பிக்கையோடு செய்யக்கூடிய எந்த ஒரு பரிகாரமா இருந்தாலும் அதற்கு நிச்சயம் வந்துட்டு பலன் உண்டு. அதனால பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி தான் தை வந்துட்டு முடிகிறது. அதனால இன்னும் நமக்கு ஆறு நாட்கள் வந்து இருக்கின்றது. அதனால ஞாயிற்றுக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமை இருக்கின்றது. அதனால ஏதாவது ஒரு நாளை வந்துட்டு நீங்க சூஸ் பண்ணிட்டு ஒரு நாள் மாலை வந்து ஒரு ஆறு மணிக்கு மேலே, அதுவும் ஒரு பத்து நிமிஷம் வந்துட்டு நீங்கள் எதுக்குன்னு வந்து டைம் ஒதுக்கி பரிகாரம் செய்தாலே போதும். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுவதை நீங்க கண்கூட பார்க்கலாம். ஆனால் உங்ககிட்ட இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களும் வந்துட்டு பறந்து போய்விடும். எந்த ஒரு விதமான கெடுதலும் வந்துட்டு அண்டக்கூடாது அப்படிங்கிறவங்க இந்த விஸ்வாவசு வருடம் முடிஞ்சு பிறக்கக்கூடிய புது வருஷம் வந்து நல்ல ஒரு யோகங்களை வந்துட்டு நம் குடும்பத்துக்கு வந்துட்டு கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சு இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்யுங்க. அதுவும் அதிமதுர கட்டையை வைத்து ரூபாய் நோட்டில் சுருட்டி நூல் வைத்து கட்டுவோம் இல்லை, ஸோ அந்த நூலானது வந்துட்டு நமக்கு மஞ்சள், பச்சை, சிவப்பு நிறம் இப்படி இருந்தால் வந்துட்டு இன்னுமே வந்துட்டு சிறப்பு. ஆனால் கருப்பு நிற நூல் வந்துட்டு நீங்கள் எடுத்துக்காதீங்க. அதனால நம்பிக்கையோட பண்ணுங்க இந்த பரிகாரத்தை, நல்ல முன்னேற்றம் வந்துட்டு உண்டாகும். இந்த பதிவு பிடித்திருந்தால் நமது சேனலை வந்துட்டு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்க. நன்றி, வணக்கம்.